அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி முல்லை மல்லியும் இருவாச்சி மல்லியும் பார்த்துட்ருக்கோம். நம்ம இந்த ரெண்டு மல்லி பாருங்கள், ஒரு நம்ம தலையை அலங்கரிக்கிற மாதிரி இந்த ரெண்டு மல்லி வச்சாலே போதும். அந்த அளவுக்கு இருவாச்சி மல்லி சைஸ் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம 10 பூ வந்து நித்திய மல்லி வைக்கிறதும் இந்த ரெண்டு மல்லி இருவாச்சி வைக்கிறதும் ஒன்று தான்.
இந்த செம்பருத்தி பூ பூக்கிற நேரத்தில் இந்த மொட்டுக்கு கீழே இந்த மாதிரி விழுந்துகிட்டே இருந்தது.
அந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க.
என்ன இந்த மாதிரியே விழுந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லி எடுத்து நான் பார்த்தா அது ஒவ்வொரு இதழுக்கும் நடுவில் மாவு பூச்சி ஃபுல்லாக அப்படியே ஒவ்வொரு இதழுக்கும் நடுவுலையும் மாவு பூச்சி ஃபுல்லாக இருக்குது.
நல்லா பெரிய சைஸாக இருக்காங்க. இந்த செம்பருத்தி பூ அப்படி தான் நல்லா இப்போ இது நாளைக்கு பூப்பாங்கன்னு வெயிட் பண்ணும்பொழுது பார்த்தா அந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிட்டே இருந்தது.
செடி ஃபுல்லாக இருந்தது.
என்னால் என்னன்னு கண்டுபிடிக்கவே தெரியல.
க்ளீன் பண்ணி மருந்து அடிச்சுட்டே இருந்தேன்.
வெயிட் பண்ணி நானும் செடியெல்லாம் மாவு பூச்சி தொல்லையெல்லாம் இது பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
பார்த்தா இந்த பூக்குள்ளேயும் மாவு பூச்சி.
சடனாக இந்த பூ கொட்டிடுச்சு. கடைசியாக பூவை எடுத்து பார்க்கும்பொழுது அது உள்ளே ஃபுல்லாக மாவு பூச்சி ஒவ்வொரு இதழுக்கு நடுவுலெல்லாம். இந்த லாவெண்டர் கலர் செம்பருத்தி இன்றைக்கி நிறையா பூத்துருந்தாங்க. அதையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டேன். மல்லிகையே மல்லிகைன்ற மாதிரி காலையிலே மல்லி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். உண்மையிலே செம்ம அழகுங்க அந்த லாவெண்டர் செம்பருத்தி. இன்றைக்கி ஒரு 3 பூ பூத்துருக்காங்க. அந்த இடமே ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்காங்க. இந்த ஜாதி செடி நல்லா தளிர் விட்டுக்கிட்டும் இருக்காங்க, காஞ்சிக்கிட்டும் இருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல.
வெயில் தாங்காமல் இப்படி கருகிருக்காங்களா, இல்லை நம்ம உரங்கள் ஏதாவது அதிகமாக கொடுத்துல கருகிருக்காங்களான்னு தெரியல. எல்லாத்தையுமே இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு தளிர்களை மட்டும் விட்டு வைக்கலான் இருக்கேன். பாதி எடுத்துட்டேன். எவ்வளோ காஞ்சிருக்கு பாருங்கள். ஆனால் காஞ்சிட்டும் இருக்குது, ஒரு சைடில் தளிர் வந்துட்டும் இருக்குது ஜாதியில். தெரியுதா உங்களுக்கு?
என்கிட்ட 15 கலர் வந்து ரோஸ் இருக்குது. ஆனால் எல்லா ரோஸ்லேயுமே வந்து அந்த இலைங்கெல்லாம் பூச்சரிச்ச மாதிரி பழுப்பு நிறத்தில் இருந்தது. எல்லாத்தையுமே உருவி விட்டுட்டு எல்லாமே இது உரம் கொடுத்துருக்கேன். இப்போ தளிர் விட்டுருக்காங்க. பன்னீர் ரோஸ் தவிர பன்னீர் ரோஸ் மட்டும் நல்ல செழிப்பமாக இருக்காங்க. மற்ற எல்லா ரோஸுமே இந்த மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாமே நான் இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உரம் கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா தளிர் வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல.
அதே மாதிரி இது ஒரு பன்னீர் ரோஸ் நிறைய பக்க கிளைகளோட ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க.
ஃபுல்லாகவே தளிர் விட்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாம் மொத்தமாக பூப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி நம்ம எல்லோரும் பார்ப்போம்.
ஆனால் இன்னும் மொட்டு வைக்க காணும்.
இது பன்னீர் ரோஸ். சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணாதவங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.
நேற்று சிறுகீரை பறிச்சுட்டேன், அது பொரியல் பண்ணியாச்சு. நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை கடையலான்னு பறிச்சுட்டேன்.